சுக்கிர பெயர்ச்சி வருகின்ற ஜூன் இருபத்தெட்டாம் தேதி நடக்கவிருக்கிறது. தெரியல, அந்த மேரேஜ் அன்னைக்கு மட்டும்தான் நம்ம அவ்வளோ பேரழகியாக இருப்பாங்க மனைவியெல்லாம் பார்த்தீங்கன்னா. அடடா, சுக்கிரன் வரும்போது கல்யாணம் கல்யாணம் ரிலேட்டடான திங்ஸ். ரெண்டுங்கிறது குரலுங்க, ரெண்டுங்கிறது மிமிக்ரி, ரெண்டுங்கிறது குரல், ரெண்டுங்கிறது பேச்சு. எல்லாரும் பேசினாலும் உங்களால் கேட்க முடியாது. அதை மாதவன் சொன்னால் நல்லாயிருக்கும், நீ அழகாக இருப்பேன்னு நினைக்கல, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதே நம்ம ஸ்டைலில் போயிட்டு உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்கிர பெயர்ச்சி வருகின்ற ஜூன் இருபத்தெட்டாம் தேதி நடக்கவிருக்கிறது. இருபத்தெட்டாம் தேதி நடக்கவிருக்கின்ற சுக்கிர பகவான் உலக இந்த மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்லுகிறார். சுக்கிர பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் சார்? சுக்கிரன் அப்படின்னா என்னன்னு நீங்க நினைச்சு, இப்போ வந்து ஜோதிடம் பத்தி எல்லாருக்குமே இப்போ நிறைய அவேர்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே கிரகங்களை பத்தி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதனால ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க. முன்ன மாதிரி சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பயிற்சிகளுமே சார் இது எப்படி சார் இருக்குது, இந்த நேரம் எப்படி இருக்குது, அப்படி இருக்குது எல்லாம். அவ்வகையில் சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன பலன்களை எல்லாம் தரப்போகிறது என்று நாம் பார்க்கிறோம். அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் இந்த ரிஷபத்தில் சென்றிருக்கிறார். கிரகங்கள்ல இந்த சுக்கிரனை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா சுகங்களுக்கெல்லாம் அதிபதிங்கிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டு குடையவன் ஏழு குடையவன், ரெண்டு குடையவன் ஏழு குடையவன். ரெண்டாம் இடம் என்பது என்ன? ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். காசு, பணம், துட்டு, மணி மணி. காசு பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது சார். மற்றவர்கள் பதிவுக்கும் என் பதிவுக்கும் எப்பயுமே வித்தியாசம் இருக்கும். அதனாலேயே எனக்கு உலகம் ஃபுல்லாக ஒரு ஃபேன் பேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எதையுமே சொல்ல வந்தது புரியுற மாதிரி சொல்லணும், அதுதான் முக்கியமான விஷயம். இன்னொன்று, நடக்குமா நடக்காதாங்கிறத பற்றி சொல்லணும். சும்மா இந்த சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. பணம் வரும் சார், இந்த மாதம் உங்களுக்கு பணம் வரும். ரெண்டாம் தேதி உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், கவலைப்படாது. சுக்கிரன் எது எப்படிலாம் பணம் தருவார்? நான் சும்மா கிடையாது. சுக்கிரன்னா யானை மேலே உட்கார வச்சு அழகு பார்ப்பார். சுக்கிரன் சாதாரண ஆள் கிடையாது சார். சுக்கிரன்னா சுகாதிபதி. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, கிரகங்கள்ல சென்ட் அடிக்கிறது, சீனம் போடுறது, இதெல்லாம் சுக்கிரனுடைய குணங்கள். ஆடம்பர செலவு, கேமரா, ஆடம்பர உடைகள், இதெல்லாம் சுக்கிரனுடைய ஸ்கோப்புங்க. சுக்கிரன்னா யாரு நினைச்சிங்க? இதெல்லாம் சுக்கிரனோட ஸ்கோப். அப்புறம் பெண்கள் சம்பந்தப்பட்ட ட்ரெஸ்ஸஸ்ஸு, பொட்டிக் மாதிரியான விஷயங்கள், இதெல்லாம் சுக்கிரன். கல்யாணம், சில பேர் மேட்ரிமோனி நான் வச்சு நடத்துவாங்க. நிறைய பேர் மேட்ரிமோனி நானே பார்த்துருக்கேன். ரெட்டு கலர்லேயே ஒரு பொண்ணு, கிரீன் கலர்லேயே ஒரு ட்ரெஸ் போட்டு ஒரு பையனை ஒம்பது மணிக்கு மாரியம்மன் கோயிலில் பார்க்குறாரு பார்க்குறாரு பார்க்குறாரு. ஏய், நம்ம பொருத்தம் பார்க்குற சென்டர் வச்சிருக்கிறோமா இல்லை வேற எதனா வச்சிருக்கோம்?
மேட்ரிமோனியே நிறைய இடத்துல அந்த மாதிரிலாம், அதாவது கல்யாண சர்வீசஸ் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இது மாதிரியான எப்படியோ ஒன்று. முன்னெல்லாம் அந்த தரகர்கள்லாம் வருவாங்க, சார் வணக்கம் சார், பையனுக்கு கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரிலாம். இப்போல்லாம் அந்த தரகர்லாம் ரொம்ப கம்மியாயிட்டாங்க, எல்லாம் ஆன்லைன் தரகர்களாக ஆகிட்டாங்க. ஆனால் எங்கள் காலத்துலலாம் அப்படி உண்டு, தரகர்கள்லாம் உண்டு. என் வாழ்க்கையில் நான் தரகரையே பார்க்க முடியாமல் போயிடுச்சு. நான் சிந்துவை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். அதனால என் வாழ்க்கையில் தரகர்னே ஒரு விஷயம் இல்லாமல் போயிடுச்சு. பட் ஆனால் நான் தரகர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் பகவான் வரும்பொழுது இந்த மாதிரியான கல்யாணம் தொழில், அதாவது சில பேர் வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுவாங்க, மேரேஜ் ஹாலை டெக்கரேஷன் பண்ணுவாங்க. அது என்னமோ தெரியல, அந்த மேரேஜ் அன்னைக்கு மட்டும்தான் நம்ம அப்படி பேரழகியாக இருப்பாங்க. மனைவியெல்லாம் பார்த்தீங்கன்னா, அடடா இந்த மேரேஜ் காமெடிஸ்லாம் சொல்கிறாங்களா, அட்ராசிட்டிஸ், ஐயர் சொல்லும் போதே நம்ம முழிச்சிருக்கணும். நல்ல நேரம் முடிய போது சீக்கிரம் மாப்பிள்ளையை கூட்டு வாங்கன்னு வா அப்பயே சொன்னார் சார். நான் தான் சார் கேட்கல, நல்ல நேரம் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியாமல் போச்சு சார். அந்த மாதிரிலாம் அந்த மேரேஜ் ரிலேட்டடான திங்ஸ் பண்ணுறவங்க, இந்த இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த ஒரு டீம் கோஆர்டினேஷனாக வர்றவங்கள welcome பண்ணுறது, உட்கார், இது ஒரு பேர், ஒரு ஒரு டீமே இருக்குது. ஒரு பாட்டு கூட ஒன்றும் இல்லை, மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல மீனாட்சி சுந்தரேசா, அந்த மாதிரி தான் நம்ம வில்லேஜ் போய் கல்யாணம் பாரு. மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து, ஒரு படத்தில் வரும் அப்போ பார்த்தீங்கன்னா, அது சாப்பிடும்போது கத்தியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. நம்ம ஊரை அந்த மதுரை சைடு ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை அன்னைக்கு சித்தப்பாக்கு மரியாதை, பெரியப்பாக்கு மரியாதை. டேய் என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணணும் இல்லைடா, உங்களுக்கு எல்லாருக்கும் மரியாதை பண்ணியே என் கல்யாணம் போகுதுடா. நான் பார்த்துருக்கேன் நிறையா, தம்பி சுந்தர் காட்டுவார், அதெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்க வீட்டு கல்யாணம்லாம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பெரிய ஆச்சரியம். அப்போ ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது கல்யாணம், கல்யாணம் ரிலேட்டடான திங்ஸ். ரெண்டுங்கிறது குரலுங்க, ரெண்டுங்கிறது மிமிக்ரி, ரெண்டுங்கிறது குரல், ரெண்டுங்கிறது பேச்சு. எல்லாரும் பேசினாலும் உங்களால் கேட்க முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாரும் ப்ரப்போஸ் பண்ண மாதிரி பண்ண முடியாது. இப்போ காயம் இருக்காரு, அழகாக லவ் ப்ரப்போஸ் பண்ணுறாருன்னா எல்லாரும் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு லவ் ப்ரப்போஸ் பண்ணுறோம், யார்ட்டையாவது போய் நீ இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல, முன் தினம் பார்த்தேனே, அது மாதிரி அடடாடா, அதை மாதவன் சொன்னால் நல்லாயிருக்கும், நீ அழகாக இருப்பேன்னு நினைக்கல, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதே நம்ம ஸ்டைலில் போயிட்டு இப்போ இதை நம்ம ஒரு ரிஷபராசிக்காரங்களை போயிட்டு இந்த மாதிரி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், சொல்ல தெரியாது. நீ அழகா இருப்பேன்னு நினைக்கல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேருவோம்னு நினைக்கல, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்போ அதுக்கு என்ன, லவ்வை ப்ரப்போஸ் பண்றதுக்கு கூட ஒரு சாமர்த்தியம் வேணும். மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது லவ் ப்ரப்போசல் வருங்க. ரொம்ப அழகா லவ்வை சொல்லுவீங்க. ஒரு படத்துல வர மாதிரி உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னே எனக்கு தெரியலைங்க, நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாஸ்யமான பேச்சு, ஸ்பீச், இதெல்லாம் உங்களுக்கு வரும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனால். அவரே ஏழு கூடையவராகவும் இருக்கிறார். அதனால என்ன ஆகும்னா, இந்த காதல் காதல் ரிலேட்டடான திங்ஸ், எது எதெல்லாம் விஷயங்களோ, இன்னைக்கு ப்ரப்போஸ் பண்றேன், இன்னைக்கு வந்து லவ் சொல்லலான் இருக்கேன், இப்படி பண்ணலான் இருக்கேன், காதல் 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 டைரினே எழுதலாம், காதல் ஒர்க் புக்.
என்னன்னைக்கெல்லாம் அவங்கள பார்க்க போறீங்க, என்றெல்லாம் நீங்கள் மகிழ்ந்து இருக்கிறீர்கள், இதெல்லாம் இந்த காதல் ஒர்க் புக் தான் முடிவு பண்ணுது. ஸோ இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க. ரெண்டாம் இடம் என்பது இனிப்பு, சுவை, உணவு, நிறையா விருந்துகளுக்கு செல்றது, நல்லா சாப்பிட்றது, விர விழாவுக்கு சென்று சிறப்பிச்சுட்டு வர்றது, இப்போ பந்திகளுக்கு சென்று சிறப்பிச்சுட்டு வர்றது, எல்லா வேலைகளும் நீங்கள் பண்ணுவீங்க. ரொம்ப அழகாக நீங்கள் வந்து இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுவீங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு அந்த பவர்லாம் தருவார். சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால பேச்சு நான் சொன்னேன், மிமிக்ரி ஆர்டிஸ்ட் சொன்னேன், பாடகர்கள், நல்ல பாடகர்கள், எதில் நல்லா ரொம்ப ரசனை மியூசிக்கில் சேர்த்துருப்பாங்க. என்னையும் கொண்டு போய் மியூசிக்கெல்லாம் சேர்த்துனாங்க சின்ன வயசில். நின்னு கோடி வரணும் வரணும், என்ன அழகா பாடுறாயா சார். வாத்தியார், நல்ல வாத்தியார் கிடைக்கிறது கூட நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். மியூசிக் டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா அந்த எக்ஸ்ட்ரீமாக போயிடுவாங்க, மறி மறி நின்னே அப்படி போயிடுவாங்க, அல்லது நின்று கோடி ஆயிரும். இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற வாத்தியார் கிடைக்கிறது ஒரு கஷ்டம் இருக்கு பாருங்க. பாவம் அந்த மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸை கேட்டால் தான் தெரியும். அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு காலமாக இருக்கும். இசை வல்லுநர்கள், இசை கருவிகள் மீட்டுறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த ரொம்ப அற்புதமான காலம். இந்த நான் இந்த மாதிரி வாசித்தேன், இப்படி ஒரு ப சாங்கு நான் தான் கம்போஸ் பண்ணேன். அந்த மியூசிஷியன்ஸ், மியூசிக் கம்போசர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நல்ல காலம். மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக love and romance and music and song ஒரே பிஸி. இந்த வேலை பொழப்புக்கு போகிறோமோ இல்லையோ, நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக லவ் பண்ண போகிறோம், மாதம் ஃபுல்லாக நின்று கோடி வரணும் வரணும் அப்படிங்கிற ஜாலியாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, ஸ்ரீமடம் மலேசியாவிலும் இப்போ உதயமாக இருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்களெல்லாம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், டைரக்ட் Consultation எடுத்துக்கோங்க. விஷ்ணுமாயா சுவாமிக்கு, உலக புகழ் வாய்ந்த விஷ்ணுமாயா சுவாமிக்கு மகா ரூபகலம் நடக்கவிருக்கிறது. வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி சென்னையிலே நடக்கிறது. அந்த ரூபகலத்தில் கேட்டதெல்லாம் கிடைக்கும். விஷ்ணுமாயா ரூபகலம் நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க தமிழ்நாட்டில். கேட்டதெல்லாம் கொடுப்பார் சுவாமி. வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணணும். அது எங்கெங்கிற வென்யூலாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். விஷ்ணுமாயா சுவாமிக்கு மகா ரூபகலம். குழந்தை இல்லையா குழந்தை, கடன் இல்லை கடனா கடன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ரூபகலம் என்பது சுவாமி எந்திரிச்சு அப்படி களியாட்டம் ஆடி வர்றது. கேரளாவில் எத்தனையோ கோயில்கள் இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு கோயில் கூட அந்த மாதிரி ரூபகலம்னு ஒன்று நடத்துறது கிடையாது. இந்த ரூபகலம் அவ்வளோ பெரிய விஷயம். விஷ்ணுமாயா சாத்தனை பார்க்கணுன்னா ஜூலை பத்தாம் தேதி நீங்கள் நேராக வரணும். அதற்குரிய முன்பதிவுகள் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஏதாவது பேமெண்ட் பண்ணி உங்களுக்கான ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் இருந்தால் சாத்தன் என்ற அருள்வாக்கு சொல்லுவார், உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் சொல்லுவார். அதுக்கெல்லாம் புக் பண்ணிக்கோங்க. கீழே நம்பர்ஸ் இருக்குது, அதில் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.